ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. எங்களை வந்து இந்த மாதிரி ரிலாக்ஸாக பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. பத்து பதினஞ்சு நாளுக்கு பத்து நாளாக பதினஞ்சு நாளாக இருக்கும் நான் வீடியோ போடவே இல்லை. ரீசன் உங்களுக்கே தெரியும். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போது நல்லா இருக்கார். இதுக்கு முன்னாடி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் இதே மாதிரி ஊசி போட்டுட்டு வந்துட்டு அந்த காய்ச்சல் சரியாகி ஊசியெல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் வீடியோ போடும்போது ஆசை இவர் ஆசைப்பட்டாருன்னு சொல்லி ஒரு ரெண்டு டைம் சிக்கன் எடுத்து சாப்பிட்டுட்டோம். அதில் வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க என்னென்னா, ஃபீவர் அவருக்கு தொடர்ந்து வர்றது காரணமே நீதாம்மா நீதாம்மா பார்த்து அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கூட சொல்லியிருந்தீங்க. எனக்கு புரியுது. ஆனால் இந்த ஃபீவர் இவ்வளோ சீரியஸ்ன்னு எனக்கு அப்போது சுத்தமாக தெரியல. வந்தது ஊசி போட்டோம், அதுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு. இவங்களும் ஆசைப்பட்டேன்னு சொன்னனால வீட்லேயுமே வேணான்னு சொல்ல முடியல, ஏன்னா மருமகன். அதனால் அவங்களும் ஒன்றுமே சொல்லலையேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாள் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தா நைட்டு மட்டும் வரும். சாயங்காலம் சில நேரம் மதியம் ஒரு மூன்றரைக்கு மேலே சாப்பிட்டாரு அப்படின்னா உடனே காய்ச்சல் வரும். சாப்பிட்டு உடனே என்னோடய தலையை தொடைமான்னு சொல்லி சொல்லுவார். தொட்டால் அப்படியே சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கே குளிர்ற மாதிரி ஆகும், காய்ச்சல் வரும். அதனால் அதுக்கப்புறம் தான் எங்கள் ஒடிசாவில் இருக்கிற இவங்களோட அக்காலாம் பேசி ஒரு மாதம் ஃபுல்லாக மூணு நேரமும் சப்பாத்தி சாப்பிட சொன்னாங்க. ஆனால் இவர் முடியவே முடியாதுன்ட்டார். ஏன்னா சப்பாத்தியே பிடிக்காத ஒரு ஆள். இப்பயுமே சப்பாத்தி சாப்பிட்டாங்கன்னா மூணுக்கு மேலே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. நைட்டெல்லாம் சப்பாத்தி சாப்பிட்டு தூங்குனாங்கன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், உங்கள் தலைமாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு டிஃபன் பாக்ஸில் நான் சப்பாத்தி வச்சிடுறேன், தயவு செய்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்படி தான் காலையில் நைட்டு ரெண்டு நேரம் சப்பாத்தி சாப்பிட்டாங்க, மதியம் மட்டும் சாப்பாடு சாப்பிட்டாங்க. இப்போ நல்லா இருக்குது. இப்போ வந்து டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் இருக்கும்? ஒரு ஆறு ஏழு நாள் இல்லை ரெண்டு நாள் தானா? ரெண்டு நேரத்துக்கு மட்டும்தான். நான் நினச்சேன் ஒரு அஞ்சு நாளைக்கு கொடுத்துருப்பாங்கன்னு. சாப்பிட்டுட்டாரு. மாத்திரை கொடுத்துருக்காங்க. காய்ச்சல் வந்தால் போட்டுக்கிறதுக்குமே கொடுத்துருக்காங்க. அது வந்து நாங்கள் போயிட்டு வந்த டைமில் இல்லையா, ஆ வரும்போது நான் கேட்டேன் என்னென்ன சாப்பாடு கொடுக்கலான்னு. அந்த ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சும்மா இன்ஜெக்ஷன் போட்ட டைமில் தான் ஃப்ரூட்ஸே கொடுக்கலான்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அதையும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கலான்னு சொல்லும்போது தான் நான் மாதுளம்பழம் மட்டும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஆப்பிள் சாப்பிட்டாரு. இங்கே வந்துட்டு நாங்கள் இன்னும் வாங்கலை, வாங்கணும். இப்பயும் அதே மாதிரி சப்பாத்தி சாப்பாடு, அதுதான் சாம்பார் சாப்பிட்றாங்க. மற்றபடி நான்வெஜ் எதுவுமே இல்லை. அங்கே டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது
ହଁ, ସିଓର।
அங்கே டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது இதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடலாமா மேம், இல்லை ஒரு மாதம் அப்படியே இருக்கணுமான்னு கேட்டப்போ முட்டை சாப்பிடலாம், அப்புறம் மட்டன் நாட்டுக்கோழி சாப்பிடலாம், ஆனால் சிக்கன் சுத்தமாக சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சிக்கன் ரொம்ப சூடு, சிக்கன் ஒத்துக்கவே ஒத்துக்காது, வேணாம், நாட்டுக்கோழி இல்லாட்டி நீங்கள் சூப் சாப்பிடலான்னு சொன்னாங்க மட்டனில். அதனால் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே எனக்கு ஒரு பயம், உடனுக்குடனே செஞ்சு மறுபடியும் ஃபீவர்னு உங்ககிட்ட சொன்னாலும் இன்னமும் தான் நீங்கள் பேசுவீங்க, இன்னொன்று இவர் தானே சிரமப்படுறாரு. அதை விட ஹாஸ்பிட்டல் போயிருந்த டைம்ல எல்லாம் பாப்பாவை விட்டுட்டு போனதுலேயே அவள் ஒரு மாதிரி மெலிஞ்சிட்டான்னு இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க உண்மையாகவே. ஏன்னா காலை காலையில் இங்கேருந்து ஒரு ஏழு மணி பாப்பா எழுந்திரிச்சு பால் குடிச்சிட்டு இருக்கிற டைமில் நான் கிளம்பிடுவேன், நாங்கள் போயிடுவோம். மறுபடியும் ஆறரைக்கு மேலே அவள் வந்து சில நாள் தூங்கிக்கிட்டு இருப்பா. அவளை சமாளிக்கிறதுல அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதே மாதிரி அந்த அம்மா விட்டுட்டு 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 போயிடுறாங்க, விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறியம்மான்னு டெய்லியும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாள் நான் கிளம்பும்போது. அதெல்லாம் சமாளித்ததில் ரொம்ப சிரமமாக இருந்தது, பாப்பா விட்டுட்டு இருந்தது. ஆனால் லாஸ்ட் நாள் டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு ரொம்ப அடம்பிடிச்சு நான் அம்மா கிட்ட போயே ஆகணும்னு காலையில் மட்டும் எங்கள் கூட இருந்தா. அது பதினொன்றரைக்கு மேலே வந்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா டெய்லியும் மழை பெய்யுது. எப்படின்னா சாயங்காலம் அந்த மூன்றரைக்கு மேலே ரொம்ப கூத காத்தா இருக்குது, மழையும் ரெகுலராக பெய்யுது. எல்லாரும் சொல்கிறாங்க சுடுதண்ணி மட்டும் குடு, டெய்லியும் கூட குளிக்க வேணாம், ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் குளிச்சா போதும், சுடுதண்ணியே காய வச்சு குடி, குடிக்க சொல்லு, குளிக்க சொல்லு, எல்லாமே சுடுதண்ணி தான் சொல்லியிருக்காங்க. அங்கேயும் அப்படி தான் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் நான்வெஜ் எதுவும் சாப்பிடல. முன்னாடி ஏன்டா கொடுத்தோன்னு ஃபீல் பண்ணது இருந்தது, ஆனால் எனக்கு அவ்வளோ சீரியஸாக தெரியாது, அதனால நடந்தது தான். இப்போது அவர் க்யூர் ஆயிருக்காரு, நல்லா இருக்காரு. ரொம்ப மெலிஞ்சிட்டதா எல்லாருமே சொன்னாங்க, முன்ன விட ரொம்ப மெலிஞ்சிருக்காரு மெலிஞ்சிருக்காரு, சரியாக பார்த்துக்கோங்கன்னு. என்ன பண்ணுறது, இந்த ஃபீவருங்கிறப்போ நம்ம எதுவுமே கொடுக்க முடியல. ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட நெஞ்சு சளி இவருக்கு அதிகமாக இருந்தது. இருமல் வரும், ஆனால் வெளியே வராது. அது அந்த இடத்துல இருக்கிறனால சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது கூட வாமிட் பண்ணுவார். அந்த இடத்துல எனக்கு ஃப்ரீயாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி வாமிட் பண்ணுவார். அதனால எதுவுமே கொடுக்க முடியாமல் போச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே சாப்பிட கொடுக்குறோம். வேற
எல்லாம் சேர்த்து சொல்கிறேன், ஆனால் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
நான் அங்கே நத்தம் போகிறேன், வண்டி ஓட்ட தெரிகிறது அவருக்கு, அவர் தான் நத்தம் போவார். ஹாஸ்பிட்டல்னால் என்னோட இஷ்டத்தில் இருந்தேன். அப்போது என் கையில் பணம் வச்சுக்கிட்டாலும் இவர் படுத்திருந்தாருன்னா வெளியே சாப்பாடு வாங்க வரும்போது இல்லை தண்ணி வாங்க வரும்போதெல்லாம் வெளியே ஏதாவது பார்த்தா சரி நாவற்பழம் இவருக்கு பிடிக்குமேன்னு வாங்கி கொடுக்குறதெல்லாம் அப்போது நத்தத்துக்குள்ளே இருந்தேன், அதனால செஞ்சேன். இப்போ வீட்டில எல்லாம் இருக்கேன்.
வாங்கலாம். நாங்கள் வேறு மாதிரி பிளான் பண்ணி வந்தோம். இந்த டைம் தமிழ்நாடு எங்களை வேறு மாதிரி பிளான் பிளானிங்கில் விட்டுருச்சு. உண்மையாகவே நிறைய டூர் டூர் போகிறதுக்கெலாம் பிளேஸ் பிளான் பண்ணி தான் வந்தோம். நிறைய அந்த இந்த ஃபீவர் வந்து பெங்களூரில் போய் இருந்துட்டு வந்தனால தான் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அண்ணாவை வேலைக்கு அனுப்ப வேணாம், உங்கள் கூடயே வச்சுக்கோங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல ட்ராவல் விலாக் போடுங்க, அதில் அந்த இன்கமே போதும். எல்லாரும் சொல்லுவாங்க எப்படின்னா, புருஷனை என்ன வேலைக்கு போக விடாமல் வச்சுருக்க, வீட்டிலே வச்சுருக்கேன்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து லைஃப் லாங் உங்கள் கூட வரப்போகிறதில்ல. அது எப்படி சொன்னாங்கன்னா, காலமெல்லாம் மாறி போச்சு சிஸ்டர், நீங்கள் வந்து உங்கள் ஹாப்பி யோசிங்க அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க, பார்த்துருந்தேன். ரொம்ப நன்றி. ஆனால் அது என்னவோ உண்மைதான். எப்படின்னா இவங்களையுமே அந்த விஷயத்தில் கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஒய்ஃபு சம்பாதிக்கிற பணத்தில் நீ சாப்பிட்றேங்கிறதுலேருந்து என்ஜாய் பண்ணுறங்கிறதுலேருந்து எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை அவர் வந்து ஓரளவுக்கு மேலே பெருசாக எடுக்காமல் இருக்க முடியல. ஆரம்பத்தில் நல்லா பேசினாங்க. எப்படின்னா கொஞ்சம் கூட இந்த மாதிரி பேசுகிறவங்க பேச்சுக்கு ஃபீல் பண்ணாத மாதிரி. போக போக மறுபடியும் அதிகமாக சொன்னனாலே என்னவோ அவரே ஃபீல் பண்ணி தான் நான் வேலைக்கு போகிறேன், பெங்களூர் போகிறேன்னு கிளம்புனாரு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன முடிவுன்னு. ஆனால் இது இதுக்கப்புறம் நாங்கள் ஆனால் இதுக்கப்புறமே ஒடிசாக்கு ரிட்டர்ன் போகிறது வந்து நாங்கள் பொங்கலுக்கு தான் போகிறோம். அதனால அதுக்கிடையில் டைம் இருக்குது. இவருக்கு பிடிச்ச மாதிரி தான் வேலைக்கு அனுப்பணும், இல்லை வேலைக்கு போகிறாரா, எங்களால் முடிஞ்சது இந்த ட்ராவல் விலாக்லேயே பார்க்கலாமா அப்படிங்கிறதையும் நாங்கள் இன்னொரு நாள் வீடியோவில் சொல்கிறோம். இப்போதைக்கு க்யூர் ஆனதை சொல்லணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
Thank you.
சரி, உனக்கு தமிழ் சாரி எங்கள் சைடு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ்
செம்மையாக இருந்தது.
ஏன்?
உனக்கு தெரியாதா என்கிட்ட கேட்குற?
எனக்கு எப் நான் சொன்ன எல்லாத்தையும் நான் தான் உங்களை மிரட்டி சொல்ல வைக்கிறேன்ல சொல்லுவாங்க, நீங்கள் தானே சொல்லணும்.
இல்லையம்மா, எல்லா ஹாஸ்பிட்டல் அப்படி இருக்காது. ஆனால் பரவாயில்ல.
ம் பாருங்க, எல்லா ஹாஸ்பிட்டலும் அப்படி இருக்காதா? ஆனால் பரவாயில்ல. இது எப் என்ன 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 நாங்கள் யோசிக்கிறது சொல்லுங்கங்க. ஒடிசால இருக்கிறதுக்கு இங்கே.
பார்த்துக்கிற பிஸ்னஸ் ஓகே, பரவாயில்ல.
ம்
ஹவுஸ் கீப்பர் ஆல்சோ வந்து கே- எல்லாம் பார்த்துருக்காங்க.
ஐயோ, அதை விட என்ன என்ன என்னோட வார்டில் க்ளீன் பண்ணுறவங்களோ இல்லை என்னோட வார்டுக்கு வர்ற நர்ஸோ யாருமே என்னை மறக்க மாட்டாங்க. ஹாய் சிங்கு, இப்போதான் வந்தியா, சாப்பிட்டியா, இப்படி தான் என்ன கேட்பாங்க. அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தாலும் நக்கல் பண்ணுற மாதிரி இருந்தது. பார்த்த உடனே சிங்கு வாங்க, சிங்கு வாங்க அப்படிதான் அப்படிதான் கூப்பிடுவாங்க. அதுவும் ஒரு நர்ஸெல்லாம் சொல்லியிருந்தாங்க, தமிழ் பொண்ணை நீ போய் கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளைய மாத்திட்ட. பொண்ணு வந்து சரி நான் வந்து இந்த மாதிரி பொட்டு வைக்கிறேன், இந்த வளையல் போட்டிருக்கிறதெல்லாம் கூட ஓகே, ஆனால் இந்த வளையலை பற்றி யாருமே எதுவுமே சொல்லலை. அவளோட ஹேர் ஸ்டைலை பாரு எப்படின்னா இதே மாதிரி தான் கிளிப்பு போடுவேன் ஹாஸ்பிட்டலுங்கிறனால. அந்த பொண்ணோட ஹேரு ட்ரெஸ் கோடு எல்லாமே மாறிடுச்சு, சுத்தமாக மாற்றிருச்சு. நீ தமிழ் பையன், நீ தானே இவரை தமிழ் பையனாக மாற்றிருக்கணும், அந்த மாதிரி நிறைய பேசினாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. ஆனால் யாருமே சந்தோஷமா இருக்கியா, உண்மையாகவே சந்தோஷமா இருக்கியான்னு கூட கேட்டாங்க இவங்க என்னோட ஹஸ்பண்டுன்னு சொல்லும்போது. அதுவும் ஒரு தாத்தாவெல்லாம் குஜராத்திங் ஒரு நாள் கூப்பிடுவார், ஒரு நாள் மகாராஷ்டிரான்னு கூப்பிடுவார். நான் சொல்லுவேன் நான் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லி சிரிப்போம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எல்லாருக்கிட்டேயும் எல்லாருமே லவ் மேரேஜா லவ் மேரேஜா இதே தான் கேட்டாங்க. இது வேற ஒரு ஒரு மாதிரி புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அங்கே வார்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் இல்லாதப்போ இவங்கக்கிட்ட, இவங்க இல்லாதப்போ என்கிட்ட பேசி தெரிஞ்சுக்குவாங்க, எப்படி எப்படி கல்யாணம் பண்ணீங்க, எப்படி அந்த மாதிரியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க போல். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒடிசா அப்புறம் இப்போ நான் பார்க்குற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து ஃபுட்டில்
ஆனால் முட்டை டெய்லி கொடுக்குறாங்க. அது எனக்கு அது எனக்கு கொடுத்துருக்கு.
இங்கே ஆமாம் சாப்பாடில் வந்து இங்கே டெய்லியும் முட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே வந்து ரெண்டு மூணு நாள் அப்படி தானே.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாமே இருக்கும்.
ஆ பரு ஆனால் பருப்பு குழம்பு தான், பொரியல் வேறு மாதிரி வைப்பாங்க. காலையில் வந்து டிஃபன் ஐட்டம் கொடுப்பாங்க. ஆமாம், அங்கே அங்கே வந்து காலையில் ரவை உப்புமா, கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு இருக்கும். இங்கே வந்து எப்போதும் போல் எல்லா நாளும் இட்லி, மதியம் வந்து சாம்பார். நான் ஒரு நாள் மெனு படித்தேன், கீரை சாம்பார், சவுச்சவுக்காய் சாம்பார், பூசணிக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் சாம்பார், அந்த மாதிரி ஃபுல்லாக சாம்பார், கீரை, சில நாள் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், அந்த மாதிரி மீல் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் மழை காலம்தான் இருந்தாலுமே
ஆனால் ஒரு வார்த்தை கேட்குறேன். ஒடிசா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்புறம் எது தெரியும், எந்த பெட்டராக இருக்குது சொல்லு?
தெரியாது. எனக்கு ஒரு விஷயத்தில் டிஃப்ரெண்ட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வந்து, நம்ம ஒடிசா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பெட்டில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி டெய்லியும் காலையில் அந்த விரித்து படுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் ஒரு பெட்ஷீட் மாதிரி கொடுப்பாங்கல்ல, அங்கே வந்து வெள்ளை கலர் வெள்ளை கலரில் கொடுப்பாங்க. இங்கே வந்து பெட்டில் சிவப்பு கலர் எப்போதுமே போத்தி இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து அங்கே டெய்லியும் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து பண்ணவே மாட்டேங் பண்ணவே இல்லை. அது ஏன்னு தெரியல, இல்லை அந்த நடைமுறை இங்கே மட்டும்தான் அப்படி இல்லையான்னு தெரியல. அது ஒன்று மட்டும் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா டெய்லியும் அதே மாதிரி அங்கெல்லாம் டெய்லியும் கொடுக்குற பெட்ஷீட்டை பெட் பெட்டு மேலே விரிச்சுக்கிட்டு கொந்தா விரிச்சுப்பாங்க இல்லையா? இங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பெட்ஷீட் வச்சுருக்குறாங்க, ஆனால் யாருமே விரித்து தூங்க மாட்டேங்கிறாங்க, போத்தி தூங்குறாங்க. அப்படிங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் சேஃப்டிக்கு அந்த கீழே விரிக்கிற துணி மட்டும் சேஃப்டிக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் மழை காலம்தான். நான் டெய்லியும் வீடியோ போடுறேன்னு சொல்லி அது ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் ரீசன் சொல்ல விரும்பலை. அதனால் ட்ரை பண்ணுறேன் ரெகுலராக விலாக் போடுறதுக்கு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.